அவருடைய உருவ அமைப்பே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தாவாய் இருக்குல்ல, இந்த தாவாய் பார்த்தீங்கன்னா மண்வெட்டி சைஸில் தான் இருக்கும். இப்படி நம்மளுக்கெல்லாம் ரவுண்டாக இருக்கிறது அவருக்கு மண்வெட்டி மாதிரி இருக்கும்.
ம்.
அதனாலேயே அவருக்கு பேரு mambattiyan. ஆறு அடிக்கு மேலே அடர்த்தியான அந்த உருவ அமைப்பு, கம்பீரமான தோற்றம், சுருட்டை முடி, நேர்கொண்ட பார்வை, யாருக்குமே அஞ்சாத ஒரு வலிமை. குறிப்பாக வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். வீரப்பனாருக்கு குருநாதரே malaiyur mambattiyan தான்.
ஓகே.
ஏன்னா அவர் தலைமுறை வாழ்க்கை நடத்துகிற போது சாப்பாட்டுக்கு என்ன பண்றது? அப்போ ஒரு வீட்டுக்குள்ள போகிறது, அரிசி மூட்டை இருந்தால் தூக்கிட்டு வந்துடுறது, நகைகள் இருந்தால் பறிச்சுட்டு வந்துடுறது, பணம் இருந்தால் எடுத்துக்கிட்டு வந்துடுறது. இப்படிமான வழக்குகளே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு கொள்ளை வழக்குகள் இருக்கு.
கிட்டத்தட்ட வந்து வீரப்பன் அவர்கள் மலையும் மம்பட்டியானோட ஸ்டைல் தான் ஃபாலோ பண்ணிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, நூறு சதவீதம்.
ஓகே.
என்னன்னா வீரப்பனாருக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம் சொன்னா, இந்த மாரியம்மன் கோவில் திருவிழாவில் எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குரூப்பாக செயல்படுவாங்க. எல்லா ஊர்லேயுமே அது நடக்கும். முத்துசாமின்னு ஒருத்தர், மாரிமுத்துன்னு ஒருத்தர். இந்த ரெண்டு பேருக்கும் பகை இருக்கும். இது இதில் வந்து மாரிமுத்துக்கு ஆதரவாக mambattiyan குடும்பம் செயல்படும். அதுக்கு என்ன காரணம்னா, ஒரே நாளையில் ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே அடுத்தடுத்து அடுத்து அஞ்சு படுகொலை நடந்துருது கோயில் வளாகத்திலேயே. malaiyur mambattiyan என்கிற ஐயந்துரை கச்சிதமாக முடிக்கிறார் எல்லாத்தையுமே. மக்கள் சதறான், என்னடா அது கோயில் வளாகத்திலேயே இவ்வளோ பேரை கொன்றானே.
Bharat Institute of Higher Education and Research.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட ஸ்பெஷல் கெஸ்ட் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திரு mugil veerappan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நம்ம வீரப்பன் அவர்களை பத்தி நிறைய விஷயம் நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்போ புதுமையா ஒரு பெரிய ஒரு மாவீரன் சொல்லலாம், அவரை பத்தி பேசணும்னு ஆசைப்படுறோம். மலையும் mambattiyan, மலையும் மம்பட்டியான்னு சொல்லணுமா அல்லது மலையூர் மம்பட்டியான்னு சொல்லணுமா? எது கரெக்டான ப்ரொனவுன்சியேஷன்?
இல்லை, malaiyur mambattiyan தான் சரியான விஷயம்.
ஓகே.
அவர் பிறப்பு வந்து மேச்சேரி, மேச்சேரிக்கும் பக்கத்திலேயே ஒரு சின்ன கிராமம். அதாவது அந்த மேச்சேரி ஓரத்திலே தான் அவர் எல்லையில் தான் பிறக்கிறாரு. பொதுவாக மேச்சேரியில் பிறந்த ஐயந்துரை,
ம்.
ஊமையன்னு அவங்க அண்ணன் பேர். ரெண்டு பேர் தான் அவங்க தந்தையாருக்கு பிறந்தவங்க. பொதுவாக வந்து புல்காரனூர் அப்படிங்கிறதான் அவங்க பிறந்த இடம்.
ஓகே.
மேச்சேரியை ஒட்டியே இருக்கிற ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்கிற அந்த இது. அப்பா பேர் மொட்டையன்.
ம்.
இவர் வந்து சிறிய வயதிலேயே வறுமையின் வாடிய குடும்பத்தை தூக்கி நிறுத்துவதற்காக நெடுஞ்சாலைத்துறைகளில் அந்த மரஞ்செடிகள்லாம் அப்படி சாலைக்கு வருகிறத காவாத்து பண்ணி விடுவோம்னு சொல்லுவாங்க.
ம். ஆ ஓகே.
அதை காவாத்து பண்ணி விடுறது. அப்புறம் மழை காலங்களில் சாலை அரிப்பு நடைபெற்றிருக்கும்ல, அப்போ வந்து உள்ளே இருக்கிற புதருக்குள்ளே இருக்கிற மண்ணை வெட்டி இந்த சாலையில் போட்டு நிரப்பி பேருந்து வாகனங்களுக்கு வந்து சரியான அணுகுமுறையை உருவாக்குற அந்த வேலை அவர் எப்போதுமே mambattiyan மம்பட்டி வச்சுருப்பார்.
ம்.
ஏன்னா அந்த சாலையில் வேலை செஞ்சதுனால.
ஓகே.
இன்னொன்று அவருடைய உருவ அமைப்பே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தாவாய் இருக்குல்ல, இந்த தாவாய் பார்த்தீங்கன்னா மண்வெட்டி சைஸில் தான் இருக்கும். இப்படி இப்படி வந்துருக்கும். இப்படி நம்மளுக்கெல்லாம் ரவுண்டாக இருக்கிறது அவருக்கு மண்வெட்டி மாதிரி இருக்கும்.
ம்.
அதனாலேயே அவருக்கு பேர் mambattiyan அப்படிங்கிற பேர் வந்துச்சு. மலையூர் என்பது என்னென்னா பெண்ணாகரத்திலிருந்து மேற்கு திசையை நோக்கி ஒகேனக்கலுக்கும் அருகிலேயே மலையூர் என்கிற ஒரு கிராமம் இருக்குது.
ம்.
அந்த கிராமத்தில் செத்து கிடந்ததால், இறந்து கிடந்ததால் அவருக்கு malaiyur mambattiyan அப்படிங்கிற ஒரு பேர் வந்துச்சு.
ஓகே.
ஒழிய அவர் பிறந்தது வந்து இங்கே புல்காரனூரில் தான் பிறந்தார். இதில் அவருக்கு ரெண்டு மனைவி.
ம்.
முதல் மனைவி பேர் சின்ன பிள்ளை என்கிற நல்லம்மாள். அவங்களுக்கு ரெண்டு குழந்தை. நல்ல பொண்ணு ஒருத்தர், அவர் இன்னும் உயிரோடு இருக்கிறார்.
ஓகே.
பாப்பா அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தை. கொஞ்சம் வாட்ட சாட்டமாக ஆறு அடிக்கு மேலே உயர்ந்து நின்று கம்பீரமான ஒரு தோற்றம் கொண்டவர் ஐயந்துரை. அவர் உண்மையான பேர் தான்.
ம்.
அவர் வந்து எதற்கும் யாருக்கும் கலங்குவதில்லை, யாருக்கும் பயப்படுற ஆளும் கிடையாது. ஒன்று, ஆறு அடிக்கு மேலே அடர்த்தியான அந்த உருவ அமைப்பு, கம்பீரமான தோற்றம், சுருட்டை முடி, நேர்கொண்ட பார்வை, யாருக்குமே அஞ்சாத ஒரு வலிமை. குறிப்பாக வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்.
ஓகே.
இப்போ நான் ஏற்கனவே கடந்த முறை நான் உங்களிடத்தில் பதிவு பண்ணியிருப்பேன், வீரப்பனாருக்கு குருநாதரே malaiyur mambattiyan தான்.
ம். ஓகே.
ஏன்னா அவர் அந்த தலைமுறை வாழ்க்கை நடத்துகிற போது காடுகளில் ஐந்தாண்டுகள் தலைமுறை வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிறார் malaiyur mambattiyan. அப்போ அவர் வந்து ஒகேனக்கலில் இருந்து தென்மேற்கு திசையான அடர்ந்த வனப்பகுதிகளுக்குள்ளும் சில காலம் வாழ்ந்திருக்கிறார். அப்படி தென்மேற்கு வனப்பகுதியை உள்ளடக்கிய கிராமங்களில் ஒன்றுதான் கோபிநத்தம் செங்கப்பாடி. இந்த கோபிநத்தம் செங்கப்பாடிக்கும் வந்து உறவு முறை என்கிற பெயரில், ஏன்னா ஒரே சமூக கட்டமைப்பை சார்ந்தவர்கள் அங்கே நிறைய பேர் வசிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால, ஆமாம் அடிக்கடி வந்து மாப்பிள்ளை அப்படிங்கிற அந்த யாரை பார்த்தாலுமே அங்கே என்ன செய்வாங்கன்னா, இப்போ நீங்களே போனீங்கன்னா எந்த ஊர் அப்படின்னு சொன்னால் செங்கப்பாடி மாப்பிள்ளையா வாங்க, இந்த பங்கா நம்ம வெவ்வேறு பகுதியில் ப வாங்க பங்காளி அப்படிம்பாங்க.
ம். இல்ல மாப்பிள்ளைன்னு சொல்லுவாரு. ம்.
ஆனால் அந்த பகுதியில் மாப்பிள்ளையும் தான் அதிகமாக சேவிக்கவுண்டரே வீரப்பனாரே மாப்பிள்ளையும் தான் கூப்பிட்டுருக்கிறார் குருநாதரே.
ஓகே.
அப்போ malaiyur mambattiyan அந்த வழியாக கடந்து போகும்போது தான் சோழக்கொள்ளைக்கு பச்சைக்கிளி விரட்ட வந்த வேட்டைக்காரனாக வந்த வீரப்பனாரும் அவருடைய தங்கை மாரியம்மாளும் malaiyur mambattiyan ஐ சந்திச்சிருக்கிறாங்க. அது ஒரு பகுதியாக நம்ம பேசியிருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல என்னென்னா, இந்த முதல் மனைவி சின்ன பிள்ளைக்கு ரெண்டு புள்ள பிறக்குது, ரெண்டாவது மனைவி ஒன்று கல்யாணம் பண்ணிக்கிறார்.
ம். ஓகே.
அது பேர் வந்து மாந்திகம்மாள். அதுக்கு ரெண்டு பெண் குழந்தையும் ஒரு பையனும் பிறந்திருக்காங்க.
ம். ஆனா கிட்டத்தட்ட வந்து வீரப்பன் அவர்கள் மலையும் மம்பட்டியானோட ஸ்டைல் தான் ஃபாலோ பண்ணிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நூறு சதவீதம்.
ஓகே.
என்னன்னா வீரப்பனாருக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம் சொன்னால், அந்த கோயில் திருவிழா நடக்குது எங்கள் மேச்சேரியில். இன்றைக்கும் அந்த கோயில் கம்பீரம், இன்றைக்கி நகர்ப்பகுதியாக அது மாறிவிட்டது. அன்றைக்கு கிராமமாக இது நடந்தது.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுகளில் இந்த சம்பவங்கள் நடக்குது. ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ரெண்டு இந்த மாதிரி காலகட்டங்களில் அங்கே வந்து அது கிராம பகுதியாக மேச்சேரி இருந்தது. மேச்சேரி ரெண்டு விஷயத்துக்கு பேர் போன ஊர். ஒன்று வெள்ளாடு ஃபேமஸ், மேச்சேரி ஆடுனா ரொம்ப ஃபேமஸ்.
ம்.
இன்னொன்று சீத்தாப்பழம் வந்து ஃபேமஸ் மேச்சேரிக்கு. ஏன்னா எங்கே பார்த்தாலும் அது விளைஞ்சு கிடக்கும்.
ஓகே. ம்.
ஆனால் அந்த ரெண்டு பொருளுமே மேச்சேரியில் அதிகமாக விளையக்கூடிய பகுதி. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெடுஞ்சாலைத்துறையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் தான் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, மாரியம்மன் கோவில் திருவிழா நடக்குது. இந்த மாரியம்மன் கோவில் திருவிழாவில் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு குரூப்பாக செயல்படுவாங்க. எல்லா ஊர்லேயுமே அது நடக்கும். ஒரு காலகட்டத்தில் பங்காளிகளும் பங்காளிகளுமே பகையான வரலாறுகள் உண்டு.
ம்.
சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மாமே மச்சினனுக்குள்ளேயே பகையை வந்து பிரிஞ்சு கிடப்பாங்க. இப்போலாம் நீங்கள் அதிகமாக பார்த்தீங்கன்னா சாதி ரீதியாக பிரிஞ்சு கிடக்கிற சமூக கட்டமைப்பை இன்றைக்கி வளர்த்துட்டாங்க. இப்போ இந்த மேச்சேரி அந்த மாரியம்மன் கோவில் திருவிழா வந்து அதிக விமர்சையாக நடைபெறுது. வருஷ வருஷம் என்ன செய்வாங்கன்னா, அங்கே ரெண்டு பேரும் வந்து நாங்கள் தான் ஆளுமை அப்படிங்கிற மாதிரியே வந்து மிகப்பெரிய ஒரு வலிமை படைத்தவர்கள், பணத்தாலையும் சாதியாலையும் அல்லது பொருளாதாரம் மற்றும் மக்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய ஒரு இடத்த அடைஞ்சவங்க ரெண்டு பேர், முத்துசாமின்னு ஒருத்தர், மாரிமுத்துன்னு ஒருத்தர்.
ம்.
இந்த ரெண்டு பேருமே என்னென்னா, என்ன ஏன் வந்து முத்துசாமி மாரிமுத்து இப்படி ஏன் பேர் வைக்கிறாங்க அந்த பகுதியில் என்ன, அங்கே முத்துமாரியம்மன் கோயில் இருக்கிறதுனால முத்துமாரி அப்படிங்கிறத அந்த ரெண்டு பேர் வரணுங்கிறதுக்காகவே எல்லா குழந்தைகளுக்கும் நிறைய பேருக்கு இந்த மாதிரி பேர்கள், ஏன்னா அது பிரசித்தி பெற்ற திருத்தலம்.
ம். ம்.
இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆதரவாளர்கள் வந்து இந்த ரெண்டு பேருக்கும் பகை இருக்குது. என்ன பகைன்னா கடை போடுவதில் தான் பகை.
ம்.
திருவிழாக்களில் யார் கடை அதிக வருமானத்தை குவிக்கும், போட்டி. உன் கடையில் பாரு பத்து பேர் தான் வேலை செய்யறான், என் பேரில் என் கடையில் பாரு இருபத்தஞ்சு பேர் வேலை செய்யறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போட்டி இருந்து கொண்டு இருந்தால் இந்த காலகட்டம் அது பகையாக மாறுது. அது ஏன் பகையாக மாறுதுன்னா இடம் பிடிப்பதில் பகை,
ம்.
இடம் பிடிக்கிறதுல மிகப்பெரிய பகை வருது. அந்த பகை எங்கே வந்து பிரதிபலிக்குதுன்னா ஒவ்வொரு ஆ திருவிழாவிலையும் இப்படி பிரதிபலிச்சுட்டே வந்துருந்துச்சு. இந்த திருவிழாவிலையும் அது அதிகமாக பிரதிபலிக்குது. இதில் வந்து மாரிமுத்துக்கு ஆதரவாக mambattiyan குடும்பம் செயல்படுது. அதுக்கு என்ன காரணம்னா முத்துசாமி வந்து கொஞ்சம் வசதி படைத்தவர்,
ம்.
அதனால அவர் காசை கொடுத்து எல்லாரையும் விலைக்கு வாங்கிடுவார். மாரிமுத்து கொஞ்சம் நேர்மையானவர், அதனால அவர்கிட்ட பணம் இல்லை, குறைவா இருக்கு. அந்த அடிப்படையில தான் வந்து மொட்டையன் வந்து இந்த மாரிமுத்துக்கு ஆதரவாக செயல்படுறாரு. மொட்டையன் யாரு? ஐயந்துரையினுடைய அப்பா.
அப்பா.
ஐயந்துரை யாரு? malaiyur mambattiyan.
ம்.
இப்போ malaiyur mambattiyan அடுத்து அவங்க அண்ணன் ஊமைய எல்லாருமே வந்து இந்த மாரிமுத்துக்கு சப்போர்ட்டிவாக களத்தில் நிற்கிறாங்க. இது திருவிழாவில் வந்து மிகப்பெரிய எப்படி இது பண்ணுறதுன்னா, பழனி கவுண்டர், அதாவது முத்துசாமியினுடைய பையனை அடிச்சு போடுறாங்க. யாரு? மொட்டையன் வகையரா.
ம்.
மொட்டையனன் வகையரா அடிச்சோடனே மாரிமுத்துக்கு ஆதரவாக செயல்பட்ட மொட்டையனை நம்ம பையனை அடிக்கிறதா, அவனை விடக்கூடாது அப்படின்னு இப்போ கருவம் கட்டுறான்.
ம்.
பணக்கார வசதி படைச்ச இந்த முத்துசாமி வகையரா எப்படியாவது மொட்டையனை முடிச்சாகணும், நம்ம மையனே அவன் கை வச்சுட்டானா அப்படிங்கிற ஒரு அதிகார போட்டி அங்கே வருது. இது வந்து கொஞ்ச நாளையிலேயே அது வந்து என்ன ஆகுதுன்னா, முப்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் மொட்டையனும் பொண்ணு கவுண்டர் அப்படிங்கிற ரெண்டு பேரும் இந்த முத்துசாமி வகையராக்களால் சுட்டு கொல்லப்படுறாங்க.
ம்.
துப்பாக்கியால், நாட்டு துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்படுறாங்க. இந்த வழக்கில் பதினேழு பேர் மீது வழக்கு போட்டு அத்தனை பேரும் சேலம் சிறையில் இருக்காங்க. இந்த பதினேழு பேரும் என்ன செய்கிறாங்கன்னா விடுதலை ஆகிறாங்க. குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இவங்க வந்து விடுதலை ஆகிறாங்க.
ம்.
இருந்தாலும் ஒன்பது பேர் அதில் வந்து குற்றவாளிகள், மூணு ஆண்டு சிறைன்னு சொல்லி முத்துசாமி வகையரா அந்த ஆட்களுக்கு சில தீர்ப்பை சொல்கிறாங்க. அந்த ஒன்பது பேர் மீது சிறையில் இருக்காங்க. இப்போ இதில் என்ன நடக்குதுன்னா, இந்த பகை வந்து ஒரு பெரிய பகையாக மாறிக்கிட்டே வருது. மயனை அடிச்சிட்டான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இவங்களுக்குள்ளே ஓடுது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நம்மளை மிஞ்சிறதுக்கு இனிமே ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி மொட்டையன் வகையரா, அதாவது மலையூர் மம்பட்டிய அப்பன் யோசிச்சிட்டாரு. இப்படி நடந்துக்கிட்டு இருக்கும்போது இதில் வந்து முப்பது அஞ்சு ஐம்பத்தி ஏழில் இந்த முத்துசாமி வகையராக்கள் இவங்களை சுட்டு கொண்டுடுறாங்க.
ம்.
யாரா? malaiyur mambattiyan அப்பனையும் பொண்ணு கவுண்டரையும் சுட்டு கொண்ட உடனே மயனுக்கு வேகம் வந்துடுது. நம்ம அப்பனை சுட்டு கொண்டாங்களா? அப்போ சாலை வேலைகளில் ஈடுபட்டிருந்த ஐயந்துரை என்கிற malaiyur mambattiyan வந்து இனிமே இவங்களை விடக்கூடாது அப்படின்னு கருவங்கட்டுறான். இந்த வழக்கில் பதினேழு பேர் மீது வழக்கு போடப்பட்டு இருந்தாலும் அவங்க பிணையில் வந்து வெளியில் திரிகிற அந்த காலகட்டங்களில் ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது அன்னைக்கு காலை பதினோரு மணிக்கு கோவில் திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிற போது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கோவில் திருவிழா வந்து அஞ்சு மே மாதம் நடக்கும். இந்த எட்டாவது மாதம் என்னென்னா குதிரை ஆட்டம்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டம் எப்போதுமே வழக்கம் போல் அங்கே பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
வண்டி வேஷம்னு அதுக்கு பேர். இந்த வண்டி வேஷம்ங்கிறது ராமாயண மகாபாரத கதைகளை உள்ளடக்கிய அந்த கதையினுடைய கூற்றுக்களின் அடிப்படையில் அந்த சம இந்த விஷயங்கள் நடக்குது. அந்த காலகட்டத்தில் தான் ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் காலை பதினோரு மணிக்கு malaiyur mambattiyan வகையரா ஆட்களோடு வந்து என்ன செய்கிறாங்கன்னா, முத்துசாமி வகையரா அவனுடைய மயங்க வேலாயுதம்ங்கிற ஒருத்தரை வெட்டிடுறாங்க.
ம்.
ஒரு கொலை ஆயிடுது.
ரெண்டாவது மையம் பரமசிவம் மிக பலத்த காயமடைகிறார். இந்த பரமசிவம் யாருன்னா தாரமங்கலம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக காங்கிரஸ் சார்பில் போட்டிட்டு வெற்றி பெற்றவர்.
ம்.
சின்ன குட்டிங்கிறவர், வைத்திங்கிறவர் ஒரே நாளையில் ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே அடுத்தடுத்து அடுத்து அஞ்சு படுகொலை நடந்தது கோயில் வளாகத்திலேயே. மக்கள் சதறான், என்னடா அது கோயில் வளாகத்திலேயே இவ்வளோ பேரை கொன்றானே. இதில் முத்துசாமிக்கு பெரிய ஆத்திரம் என்னன்னா, முத்துசாமியே அந்த இடத்துல இருந்து தப்பிக்கிறார், எப்படியாவது நம்ம உயிர் போ பொழைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா மயனை வேலாயுதத்தை கொன்னுட்டாங்க, ரெண்டாவது மயனை வந்து தேடுறாங்க.
ம்.
இந்த பரமசிவம் என்ன பண்ணிடுறாருன்னா, மேச்சேரியை ஒட்டிய சில கிராமத்துக்கு ஓடிய போய் ஒரு வீட்டுக்குள்ள ஓடிய போய் பதுங்குறாரு. பதுங்கும் போது இவங்க அதை கண்டுபிடிக்கிறாங்க, இந்த வீட்டுக்குள்ள தான் அவன் பதுங்குறான் அப்படின்னு சொல்லி போய் கண்டுபிடிச்சு அங்கே வெட்ட போகும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா, அண்டா இருக்குல்ல, அண்டாவுக்குள்ள ஒளிச்சு கவுத்து போட்டுறாங்க பரமசிவத்தை.
ம்.
அப்போ போனவங்க தேடி பார்த்து எங்க அங்கே வந்தானே ஆளை காணுமே, விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கேயும் அவங்க வந்து சும்மா இல்லை, போய் ருத்ர தாண்டவம், ஏற்கனவே அஞ்சு பேரை போட்டோம்ல, என்ன மீ இருக்கிறவனெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, முத்துசாமியினுடைய உறவினர் ஒருத்தர் சுப்பிரமணியம்னு ஒருத்தர், அவர் வந்து தறிப்பற்ற வச்சு நடத்திட்டு இருக்காரு.
ம். ம்.
சுப்பிரமணியத்தை போய் போனோன்னு முடிச்சிடுறாங்க, வெட்டிடுறாங்க. வெட்டிட்டு தறிப்பற்றையை வந்து தீ வச்சு கொடுத்துறாங்க. தீ வச்சு கொளுத்தும் போது சுப்பிரமணியன் அந்த தறிக்கொட்டாய்க்கிலேயே கறிக்கட்டை ஆயிடுறாரு, எரிஞ்சே பொணமாவே எரிஞ்சு தறிக்கட்டையாகி போய் கிடக்கிறாரு.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஐயுண்டன், பச்சான், இப்படி தொடர்ச்சியாக ஒரு மணி நேரத்துக்குள்ள ஒன்பது படுகொலைகளை வந்து malaiyur mambattiyan என்கிற ஐயந்துரை கச்சிதமா முடிக்கிறார். எல்லாத்தையுமே
அதுவும் கோயில் வளாகத்துக்குள்ள.
வெவ்வேறு இடங்கள்ல நடக்குது. கோயில் வளாகத்திலே அஞ்சு கொலை, அதை தாண்டி வீடுகளுக்குள்ள போய் பதுங்கினவெல்லாம் பிடிச்சி தறிப்பற்றைக்குள்ள நுழைஞ்ச சுப்பிரமணியம், இப்படி அந்த அந்த சுற்று வட்டார பகுதியில் எங்கெங்கே ஒளிஞ்சிருந்தாங்களோ எல்லாரையும் போய் கண்டுபிடிச்சி வெட்டுறாரு.
Okay, okay. ஓகே.
ஒரு மணி நேரத்துக்குள்ள தான் நடக்குது எல்லாமே. அவ்வளவு தீவிரமா அந்த ஒன்பது பேரை போடுறாரு.
Okay.
போட்டதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, என்னடா அது இவ்வளவு பெரிய சம்பவம் மேச்சேரியில் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த அன்புரோஷ் வந்து உடனடியாக களத்துக்கு வர்றாரு, மேச்சேரிக்கே வர்றாரு. சேலம் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவராக இருந்தவர் அன்புரோஷ் வந்து கள ஆய்வுல பயங்கரமாக ஈடுபடுறாரு.
ம்.
அன்னைக்கு அசிஸ்டன்ட் கமிஷனராக இருந்த ஆதித்த நாடார் வந்து களப்பணியில் இறங்கி இது என்ன என்ன காரணம், என்ன மோட்டிவேஷன் அப்படிங்கிறத தீவிரப்படுத்தி இப்போ இந்த கொலையாளிகள் யார் யார் அப்படிங்கிற அடையாளப்படுத்தி தேடுங்கடா அப்படின்னா இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா காட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிடுறாங்க.
ம்.
சிக்கலை இந்த காலகட்டங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேச்சேரி, பெண்ணாகரம், ஒகேனக்கல், இந்த இது போன்ற நிறைய கிராமங்கள் இருக்குது. நீங்கள் மேச்சேரியிலேருந்து நீங்கள் வந்து மேற்கு நோக்கி போனீங்கன்னா ஒகேனக்கலை நோக்கி போகிற போது நீங்கள் பெண்ணாகரத்தை கடந்து தான் ஒகேனக்கல் போக முடியும். இதுக்கு இடையில கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கிராமங்கள் இருக்குது, மலை கிராமங்களை.
ம்.
இவங்க என்ன பண்ணுறதுன்னா தலைமறைவு வனவாழ்க்கை அப்படிங்கிறத தேர்வு பண்ணிட்டாங்க. சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது? அப்போ ஒரு வீட்டுக்குள்ளே போகிறது, அரிசி மூட்டை இருந்தால் தூக்கிட்டு வந்துடுறது, ஆமாம் யாராவது எதிர்த்தா எட்டி போடுவேன்னு மிரட்டுறது, நகைகள் இருந்தால் பறிச்சுட்டு வந்துடுறது, பணம் இருந்தால் தூய எடுத்துக்கிட்டு வந்துடுறது. இப்படிமான வழக்குகளே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு கொள்ளை வழக்குகள் இருக்கு.
இது அங்கே பெண்ணாகரம், மேச்சேரி போன்ற காவல் நிலையங்களில் இந்த கொள்ளை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி இன்னொன்று, இந்த கொள்ளை நடக்குது, என்னடா இப்படி கொள்ளையும் நடக்குது, இவனை கண்டே பிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் தான் மலையூர் மம்பட்டியானுக்கும் அவங்க அன்னை ஊமையனுக்கும் பிரச்சனை தொடங்குது.
ஓகே.
என்ன பிரச்சனை தொடங்குதுன்னா, இவன் பாட்டுக்கு ஒரு இதை செஞ்சுக்கிட்டு இருக்கான், கொள்ளையடிக்கிற பணத்தில் நம்மளுக்கு பங்கு கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் ஒரு மோதல் வந்துடுது.
ம்.
மோதல் வந்தோடனே நீ வேற நான் வேற அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிஞ்சிட்றாங்க. பிரிஞ்சு இப்போ போகும்பொழுது இது காவல்துறைக்கு சாதகமாக அமைஞ்சிருது. அப்போ ஒவ்வொருத்தனா காலி பண்ணலாம், ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் தான் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, இப்போ ஒவ்வொருத்தனா காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணும்போது தான் ஆறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் தௌலத் அலி அப்படிங்கிற ஒரு பெண்ணாகரத்தினுடைய உதவி ஆய்வாளர் நாகராஜன் என்கிற ஒரு காவல்துறை சார்ந்த ஒரு தலைமையில் ஒரு டீம் வந்து கா வனத்துக்குள்ளே தேடுது. கடுமையாக தேடும்போது மேச்சேரி வனப்பகுதி, மேச்சேரி வந்து எப்படி இருக்குன்னா கிழக்கு பகுதி மற்றும் தெற்கு பகுதிகளில் மலைக்காடுகள் இல்லை.
ம்.
வடபுறமும் மேற்கு புறமும் பார்த்தீங்கன்னா வடபுறத்தில் ஓட வந்து அதிகமாக மலைக்காடுகள் இல்லை. மேற்கு திசை மட்டும்தான் அடர்த்தியான வனப்பகுதி நிறைந்த கிராமம். அந்த பகுதியில் தான் நெருப்பூர் போன்ற பல்வேறு கிராமங்கள்லாம் காவிரி ஆற்றை ஒட்டி இருக்கிற கிராமங்கள் அந்த பகுதிகளில் இருக்குது. அப்போ இப்போ மேட்டூர் வனப்பகுதிங்கிறது கிட்டத்தட்ட தெற்குப்புறமாக இருக்கிற வனப்பகுதி. அது காவிரி ஆற்றை கடந்தாதான் அந்த மலைப்பகுதிகள் வரும். இந்த மாதிரி ஒரு சூழலில் தான் அண்ணன் ஊமையனை வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து மேச்சேரி அந்த வனத்திற்குள்ளே வச்சு கதையை முடிக்கிறாங்க.
ஓகே.
யார? ஊமையனை, அண்ணங்காரனை.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவனை வந்து விடக்கூடாது, யாரை? மலையூர் மம்பட்டியானை விடக்கூடாது. அப்போல்லாம் வந்து ஐயந்துரை தான் பேர், மலையூர் மம்பட்டியாங்கிற பேரெல்லாம் இல்லை. மேச்சேரியிலேருந்து மேட்டூர் வந்து தெற்குப்புறமாக இருக்கிற அந்த பகுதிகளில் என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா அந்த வனப்பகுதிகளை வந்து ஐயந்துரை தங்கியிருப்பதாக ரகசிய தகவல் வந்து கிடைக்கும் போது மயில்சாமி சப் இன்ஸ்பெக்டர் தலைமையில் மிகப்பெரிய டீம் வந்து உள்ளே இறங்குது. எங்கே இறங்குதுன்னு சொன்னால் மேட்டூர்லேருந்து இருபது கிலோமீட்டருக்கு அப்பாற்பட்டு தண்டக்காய் மலையில் தான் இவங்க தங்கியிருப்பதாக ஒரு செய்தி கிடச்சி அந்த மலையை சுற்றி வளைக்குது.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபத்தி அஞ்சு போலீஸ் வந்து சுற்றி வளைக்கிறாங்க மலையை. அங்கே கடுமையான சண்டை நடக்குது. ரெண்டு தரப்புக்குமே வந்து உக்கிர தாக்குதல் நடக்குது. இந்த உக்கிர தாக்குதலில் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் கண்ணு போயன் கோவிந்தன் அப்படிங்கிற ரெண்டு பேரை வந்து மலையூர் மம்பட்டியானுடைய வகைராக்களை இந்த மயில்சாமி காவல் அதிகாரியினுடைய தலைமையில் சுட்டு வீழ்த்துறாங்க.
ஓகே. நீங்க இப்போ உக்கிரமான தாக்குதல்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இந்த திரைப்படத்துல காட்டுனது வந்து உண்மைங்களா? இல்லாட்டி வந்து வேற மாதிரி?